மிகுந்ததாக இருக்குது அப்படின்றத உணர்த்ததுக்காக வெண்கொற்றை குடலையும் வெண்கொற்ற குடையை சொல்லுவாங்க. அதாவது நம்ம தமிழ் புலவர்கள் கூட பா பாடுவாங்க, இந்த பூ உலகமே எங்கள் அரசருடைய வெண்கொற்ற குடை நிழல்ல இளைப்பாறியது அப்படின்னு. அப்படின்னா ஈராயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாட்டினோட மிகப்பெரிய பகுதியை ஆட்சிக்கு உட்படுத்திய ஆட்சி அதிகாரம் பண்ணிய அந்த பேரரசர்களை தான் அவ்வாறு புகழ்ந்து பாடுவாங்க. அப்போ அந்த வெண்கொற்ற குடை நிழல் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா அந்த மன்னர்கள் ஆட்சி அதிகாரம் பண்ணிய மிகப்பெரிய பரப்பளவை குறிக்கிறதா இருந்தது. அதே போல் அவர்களோட கையில் பார்த்தீங்கன்னா செங்கோல் இருந்தது. அந்த செங்கோல் எதை குறிச்சுது அப்படின்னா, அதாவது மக்களுக்கு எப்படி நல்லாட்சி புரியுறாங்க, அவர்கள் கொடுக்குற தீர்ப்பு மிகச்சரியானதாக இருந்ததா அப்படின்றத வச்சு தான் அவங்க செங்கோல் வளையாத இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல நீதி அரசராக இருக்க முடியும் அப்படின்றத உணர்த்துற மாதிரி கையில் செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அரசர்.